ஹலோ காய்ஸ், ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்காக எல்லா டீமுமே மண்டியை பிச்சுக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆமாங்க, எப்படா வந்து எல்லா டீமுமே அவங்களுடைய ரிட்டனேஷன் ரிலீஸு அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே அஃபிஷியலாக எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஐபிஎல் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சிஎஸ்கே வந்து யார் யாரை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, யார் யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வந்து யார் யாரை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, யார் யாரை ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபுல் ஸ்குவாட் டீட்டெயில்ஸுமே நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான வீரர்கள் எல்லாருமே வெளியே போக போகிறாங்க. ஸோ அதுதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ டெல்லியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் சும்மா செம்ம அணிங்க, செம்ம டீம், வேறு மாதிரி ஸ்குவாடுங்க, என்ன பிளேயர்ஸ் இருந்தாங்க. பவுலிங் லைன் அப்போல்லாம் பார்த்தா சும்மா ஆடி போயிடுவோம், அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான லைனப்பை வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலுமே அதில் ஒரு முக்கியமான ஸ்டாருக்கெல்லாம் வந்து சான்ஸே கொடுக்காம போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் உள்ளே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் உருவாகவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சீசன் அவங்க எல்லாருமே வெளியே போக போகிறாங்க அப்படின்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அடுத்த சீசனில் வந்து வேறு யாராவது டீமுக்கு நல்ல டீமுக்கு போய் சான்ஸ் கிடைச்சா அது சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸுடைய ரிட்டர்ன் அவங்களுடைய யார் யாரை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அக்சர் பட்டேல், டெல்லி கேபிட்டல்ஸுடைய கேப்டன் அக்சர் பட்டேல். ஸோ முக்கியமான வீரராக இருக்காருங்க, முக்கியமான ஆல்ரவுண்டர், ரொம்ப நாளாக டெல்லியில் ஆடிட்டு இருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவரை வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஆல்மோஸ்ட் வந்து ரிட்டனேஷன் கம்ப்ளீட்லி அவர் தான் கேப்டன். ஸோ அவர் தான் வந்து அடுத்த டை சீசனையும் ஃபுல் லீட் பண்ண போகிறார், எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அக்சர் பட்டேலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க, நல்ல ஒரு குவாலிட்டியான கேம் ஆடிட்டு இருக்காரு. இந்தியன் டீம்லேயும் மூணு ஃபார்மேட்லேயுமே சும்மா ஸ்டாராக கலக்கிட்டு இருக்காரு. ஸோ அடுத்து ஐபிஎல்லையும் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு ஒரு முக்கியமான கீ பிளேயராக இருக்காங்க. மெகா ஆக்ஷனில் வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க, கேப்டன்ஷிப் பதவி கொடுத்தாங்க. ஸோ டெல்லிக்கு இப்போது அவர் வந்து ஒரு முக்கியமான ஆல்ரவுண்டர் ரோலை வந்து ப்ளே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு முக்கியமான வீரருங்க. மெகா ஆக்ஷனில் வந்து இவரை வந்து அப்படி இப்படின்னு சொல்லி வேறு லெவலில் நம்ம இமேஜினேஷன் பண்ணி வச்சுருந்தோம். அந்த டீம் இந்த டீம்னு பெங்களூர்லாம் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பிளான்ல இருந்துச்சு. நம்ம கேஎல் ராகுலுங்க லாஸ்ட் மினிட்ல டெல்லி அணி கொத்தி தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஆர்சிபி அணி எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்த இவருக்கு எந்த ஒரு மூமெண்ட்டுமே கொடுக்காம போயிட்டாங்கன்றது தான் அங்கே மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாகவே இருக்குது. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம கேஎல் ராகுல் அவர்களை வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி தட்டி தூக்கிட்டு போனாங்க. தட்டி தூக்கிட்டு போய் ஒரு நல்ல கேம்பி ஆடி கொடுத்தாருங்க. எல்லா பொசிஷன்லையுமே ஆடினார். Opening, one down, second down, third down சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே ஆடிட்டாருன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அந்த பிளேஸை வந்து இந்த பிளேஸில் தான் ஆடுவன்றதை தாண்டி எல்லா பிளேஸ்லையுமே ஆடுவான் அப்படின்ற ஒரு குவாலிட்டி வந்து நம்ம கேஎல் ராகுல் கிட்ட இருக்குது. ஸோ அதுதாங்க அந்த இடத்துல வந்து அவருடைய கேமை வந்து பயங்கரமாக காட்டிகிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே கலக்கிட்டு இருக்காருங்க. ஸோ ஓடி ஆகட்டும், டெஸ்ட் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் சும்மா மாஸ்டர் பிளானை வந்து காட்டிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய கேமை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கான வெயிட்டிங், அதுக்கான நம்ம ஒரு வெயிட் பண்ணி தான் ஆகணும். அடுத்த சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் போரலுங்க. சூப்பராக ஆடிட்டு இருக்காருங்க. என்ன ஆட்டம், என்ன ஆட்டங்க! லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், செம இன்டென்ட்டுங்க, செம குவாலிட்டி, நல்ல அக்ரெசிவ் இன்டென்ட் வந்து இவர்கிட்ட இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து அப்பயே வந்து இவரை வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு முக்கியமான ரோல் எல்லாமே இருக்குதுல. கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து நான் நிறைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம பார்க்கணுன்றது டெல்லியுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டொனாவன் பெரேரா. ஸோ இவர் சொல்லவா வேணும்? சும்மா செம்ம ஹிட்டருங்க. ஆனால் இவர் ஹிட்டர்ன்றது யாருக்குமே தெரியாதுங்க. ஸோ இவர் வந்து எடுத்து வச்சிருக்காங்க பேக்கப்க்கு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் வந்து மேஜர் லீக்கில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டீமில் இருக்காரு. ஸோ செம்மையாக ஆடிட்டு இருக்காருங்க. என்ன இன்டென்ட், என்ன இன்டென்ட், என்ன ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குங்க. செம்ம குவாலிட்டிங்க. ஸோ ஸ்பின்னும் செம்மையாக போட்டுட்ருக்காரு. ஸோ ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் இவர்கிட்ட நல்லா இருக்குது. பட் என்ன ஒன்றுனா இவரை வந்து சரியான முறையில் பயன்படுத்த மாட்டான்றாங்க. ஸோ இவரை எடுத்து வச்சிருக்காங்க. இவருக்கான ஒரு சான்ஸை கொடுக்காம இருந்தால் எப்படி இவருடைய கேம் வந்து வெளியே வரும்? ஸோ அதனால் இவருக்குன்னு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக டெல்லியில் ஒரு நல்ல தரமான ஹிட்டர் வந்து இருப்பார். அதையே வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதை கண்டுபிடிச்சி அவங்க தான் வந்து அதை ஃபில்ஃபில் பண்ணணும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸுங்க. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஒரு முக்கியமான பிளேயர்னு கூட சொல்லலாம். இவரை வந்து மெகாக்ஷனில் வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். ஸோ யாருக்கு இவரை கொடுக்குற மாதிரி ஐடியா எல்லாம் நாங்களே ரிட்டர்னேஷன் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணாங்க. ஒரு நல்ல குவாலிட்டியான இன்னிங்ஸும் ஆடிட்டு இருக்காருங்க. நல்லா இருக்குது, இவருடைய கேம் இருக்குது. பட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னலாக அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றதை பார்த்தோம்னா அந்தளவுக்கு கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலுமே ஐபிஎல் வந்துட்டா எல்லாருமே வந்து சூப்பர் பவராக மாறிடுறாங்க. ஸோ பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இவரையும் வந்து இது பண்ண போகிறாங்க. அசுதோஷ் சர்மா. ஸோ இவர் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, என்ன பண்ணாங்க, யார் இவர் அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வச்சுட்டாங்க. பஞ்சாப்ல செமி ஆடிட்டார். அதுக்கப்புறம் அவரே ரிட்டர்ன் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆக்ஷனுக்கு போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். லாஸ்ட் மினிட்ல நம்ம டெல்லி வந்து இவரை வந்து அடிச்சு தட்டி தூக்கிட்டு போனாங்க. ஸோ ஏகப்பட்ட பிளேயர்ஸ் வந்து டெல்லியில் இருக்காங்க. உண்மையை சொல்லலாம், இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் தரமான அணின்னா அது டெல்லி கேபிட்டல்ஸ் தாங்க. மெகா ஆக்ஷனில் ஒரு சரியான அணியை உருவாக்குனது அது டெல்லி கேபிட்டல்ஸ் தான். இதில் நிறைய வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு. முக்கிய முக்கியமான பெரிய பெரிய வீரர்களுக்கே வந்து சான்ஸ் கொடுக்காம போயிட்டாங்க நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. செம்மையாக வந்து இருந்துச்சு. ஸோ இப்படியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மனவந்த் குமார். ஸோ இவர் ஒரு யங்ஸ்டர் நல்லாவே இருக்கார். ஸோ இவரையும் வந்து ரிட்டர்ன் பண்ணுறாங்க. அடுத்து நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குற ஃபாப் டியூப்ளசிஸ், நம்ம சிஎஸ்கேவுடைய நட்சத்திர நாயகன், நம்பிக்கை தூண். சிஎஸ்கேவுக்காக ஏகப்பட்ட போட்டிகள் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ஆர்சிபிக்காக கேப்டன்சி பண்ணியிருக்காரு ஒரு ரெண்டு மூணு வருஷம். அங்கேயுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாராக தான் இருந்திருக்கு. ஓப்பனிங்கில் கலக்கு கலக்கம் கலக்கிற ஒரு தரமான பிளேயர்னு கூட சொல்லலாம். இந்த நாற்பத்தி ரெண்டு ஏஜ்லேயுமே வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் சும்மா அடி போலியாக இருக்குங்க. வேற மாதிரி ஆடிட்டு இருக்காருங்க. அந்த ஏஜ்ன்றது அந்த மைண்டில் வச்சிக்காம சும்மா டைவ் அடித்து கேட்ச் எடுக்கிற விதம், ஃபீல்டிங், பேட்டிங்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே சும்மா அசத்து அசத்துன்னு அசத்திட்டு இருக்காருங்க. சும்மா மாசான வீரர் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விப்ரஜ் நிகம். ஸோ இவர் வந்து ஒரு நல்ல ஸ்பின்னருங்க. இவரை வந்து கண்டுபிடிச்சாங்க மூணு சீசன் செம்மையாக போட்டுருக்காரு. ஸோ இவரையும் வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. அடுத்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த குல்தீப் யாதவ், ஒரு முக்கியமான ஸ்டார். அவரையும் வந்து நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வந்து சேவ் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சமீர் ரிஸ்வி செம்மையான ஒரு ரிட்டருங்க. சிஎஸ்கே தான் அவரை கண்டுபிடிச்சாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்தாங்க. பட் யூட்டிலைஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. பட் வந்து டெல்லியில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே காட்டியிருக்காருங்க. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அவர்கிட்ட. கண்டிப்பாக டெல்லி அவருக்குன்னு ஒரு தனி ரோலே வச்சிருக்க போகிறாங்க. அடுத்து கருண் நாயருங்க. ஸோ செம்மையாக பிளேயருங்க. செம்மையாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. ரஞ்சி ட்ரோஃபியில் டபுள் செஞ்சுரி, ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டியில் நல்லா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்காரு. கண்டிப்பாக இன்னும் நிறைய அவர்கிட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸ் பார்ப்போம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அடுத்து மிச்சில் ஸ்டார்க்கு ஒரு ஸ்டார் பவுலருங்க. ஸோ முக்கியமான bowler, Australian fast bowler, left hand bowler. So செம்மையாக போடக்கூடிய வீரர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இவர்கிட்ட இருக்க, சொல்லவே வேணாம், நிறைய இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்ணா விஜய், வேற மாதிரியான ஒரு பேருங்க, செம்மையாக இருக்குது. ஸோ இவரும் வந்து ஒரு யங்ஸ்டருங்க. ஸோ இவரையும் வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதாங்க வந்து நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை வந்து ரிட்டர்ன் பண்ணக்கூடிய முக்கியமான வீரர்கள் இருக்காங்க. ஸோ இதில் வந்து நிறைய வீரர்கள் வந்து ரிலீஸ் ஆக போகிறாங்க. ஸோ யார் யார் வந்து ரிலீஸ் ஆக போகிறாங்க அப்படின்றத டீட்டெயில் நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த ரிலீஸில் பார்த்தீங்கன்னா தர்ஷன் நால்கண்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யங்ஸ்டரை வந்து நம்ம ரிஜய் இது பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அஜய் ஜாதவ் மண்டல்னு சொல்லிட்டு ஒரு வீரரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. மாதவ் ட்விரே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்து முக்கியமான ஒரு ஸ்டார் பவுலராக இருக்கக்கூடிய முகேஷ் குமாரை வந்து இவரை ரிட்டர்ன் பண்ணுற ஆப்ஷன் இல்லை. ஸோ அவரை வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பிளானில் இருக்க போகிறாங்க டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் வந்து இங்கே எதிர்பாராத ட்விஸ்ட்டாக தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த தமிழக வீரர் நட்ராஜன் அவர்கள் கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் கொடுத்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி போட்டி போட்டு எடுத்தாங்க. கடைசியில் அவருக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்காமலே போயிட்டாங்க. ஒரு ஒரு ரெண்டு மேட்ச் மட்டும் தான் அவருக்கு சான்ஸ் கிடைச்சிது. அந்த மேட்சும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வீரர்கள்லாம் வந்து ஒரு நல்ல டீமில் இருந்து ஒரு நல்ல சான்ஸ் இருக்கிற இடத்துல ஆடினாதாங்க நல்ல பர்ஃபார்மன்ஸ்ன்றது வெளியே வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஹட்டாலின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஹெங்ஸ் சாருங்க, ஆப்கானிஸ்தான் வீரர். ஸோ இவரையும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. துஷ்மந்த சமீரா இவரையும் வந்து நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜாக் ஃபெரசர், ஸோ இவரையும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா செம்ம ஹிட்டருங்க, என்ன அடி அடிச்சுன்னுக்கிறாங்க. ஸோ ரெண்டாவது சீசனாக வந்து இவர் நம்ம டெல்லி அணியில் ஆடிட்டு இருக்காரு. ஸோ இவரை வந்து இவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் ரிட்டர்ன் பண்ணாங்க. பட் சரியான பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்து வரல. ஸோ பார்ப்போம். அடுத்தது மோகேஷ் சர்மா, ஸோ இவரையும் வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதாங்க வந்து நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ரிலீஸ் பண்ணக்கூடிய முக்கியமான வீரர்கள் பட்டியல். ஸோ இதில் வந்து யார் யார் வந்து ரிட்டர்ன் பண்ண நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.